இன்று மே முப்பது உப்பு சத்தியாகிரகம் காரணமாக கைது செய்யப்பட்டு எரவாடா சிறைக்கு கொண்டு செல்லப்பட்டார் மகாத்மா காந்தி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறு தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு இன்று தொடங்கப்பட்டது கம்யூனிசத்தின் தந்தையான கார்ல் மார்க்ஸ் இன்று பிறந்தார் ஆயிரத்து எண்ணூற்று இருபத்தி ஒன்று செயின்ட் ஹெலினா தீவில் சிறையில் இருந்த மாவீரன் நெப்போலியன் இன்று காலமானார் உலகின் மிக சிறந்த தளபதியான அவருக்கு அப்போது வயது ஐம்பத்தி மூன்று